அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B, U G T R B, T N P S C மற்றும் காலேஜ் டிஆர்பிக்கு பயன்படக்கூடிய ஒன் மார்க் கொஸ்டின்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சதாக இருக்கும். ஆனால் தெரியாத அந்த சில வினாக்களை நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். கட்டாயமாக இது பயனுடையதாக இருக்கும். படித்து முடித்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு ரீகால் பண்ணுறதுக்கு இந்த வினாக்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முதல் வினா, தேசிய கவி, சிந்துக்கு தந்தை, விடுதலை கவி, மகாகவி, பாட்டுக்கொரு புலவன், சீட்டுக்கவி, கற்பூர சொற்கோ, தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, ஷெல்லிதாசன், செந்தமிழ் தேனி, பைந்தமிழ் தேர் பாகன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, இப்படியெல்லாம் சிறப்பு பெயர் பெற்றவர் யார் அப்படின்னா நம்முடைய பாரதியார். ரெண்டாவது வினா, பாவேந்தர், புரட்சி கவி, புதுவை கவிஞர், பகுத்தறிவு கவிஞர், இயற்கை கவிஞர், புதுவை குயில், தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோவ், பூங்காட்டு தும்பி, இதெல்லாம் யாருடைய சிறப்பு பெயர் அப்படின்னா பாரதிதாசனுடையது. இதில் நமக்கு பல பெயர்கள் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பெயர்கள் தெரியாமல் இருந்திருக்கும். அப்போ இப்போது நம்ம வாசிக்கும் போது இதை கேட்கும்போது இது உங்களுக்கு கட்டாயமாக பயனுடையதாக இருக்கும். மூன்றாவது வினா, சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா அண்ணாமலை கவிராயர், அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் காவடி சிந்து நூல் எழுதுவதில் சிறப்பானவர். நான்காவது வினா, காந்திய கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். ஐந்தாவது வினா, சென்னையில் தமிழ்ச்சங்கம் நிறுவியவர் யார் அப்படின்னா வேங்கடராஜலு ரெட்டியார். சென்னையில் தமிழ்ச்சங்கம் நிறுவியவர் வேங்கடராஜலு ரெட்டியார். ஆறாவது வினா, உலகம் சுற்றிய முதல் தமிழறிஞர் யார் அப்படின்னா மு வரதராசனார். உலகம் சுற்றிய முதல் தமிழறிஞர் மு வரதராசனார். ஏழாவது வினா, சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா ம பொ சிவஞானம். சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம். எட்டாவது வினா, சொல்லின் செல்வர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் என அழைக்கப்படுபவர் யாருன்னா அனுமன். சொல்லின் செல்வன் வந்து அனுமன். பத்தாவது வினா, தமிழ் தென்றல் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் திருவிக்கா. பதினோராவது வினா, வள்ளலார் என அழைக்கப்படுபவர் என்ன ராமலிங்க அடிகளார். வள்ளலார் என அழைக்கப்படுபவர் ராமலிங்க அடிகளார். பனிரெண்டாவது வினா, கிறித்துவ கம்பன் யாருன்னா எச் ஏ கிருட்டின பிள்ளை. கிறித்துவ கம்பன் என அழைக்கப்படுபவர் எச் ஏ கிருட்டின பிள்ளை. பதிமூன்றாவது வினா, தனது கல்லறையில் தன்னை ஒரு தமிழ் மாணாக்கன் என எழுதச் சொன்னவர் யார் அப்படின்னா ஜியு போப். தான் இறந்த பிறகு தன்னுடைய கல்லறையில் தன்னை ஒரு தமிழ் மாணாக்கன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கும்படி எழுதச் சொன்னவர் ஜியு போப். பதினான்காவது வினா, ஆசுகவி என அழைக்கப்படுபவர் யாருன்னா காளமேக புலவர். ஆசுகவி காளமேக புலவர். பதினைந்தாவது வினா, எழுத்துக்கு இளம்பூரணர், அதாவது தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் முழுவதுக்கும் உரை எழுதியவர் யாருன்னா இளம்பூரணர். இவர் தொல்காப்பியம் முழுமைக்குமே உரை எழுதியிருக்கிறாரு. ஆனால் எழுத்ததிகாரத்துக்குன்னு சிறப்பாக சொல்லப்படக்கூடியவர் இளம்பூரணர். பதினாறாவது வினா, சொல்லுக்கு அப்படின்னு சொல்லும்போது சேனாவரையர், அதாவது தொல்காப்பிய சொல்லதிகாரம் முழுமைக்கும் உரை எழுதியவர் சேனாவரையர்.
பதினேழாவது வினா, உரையாசிரியர் என்ற சிறப்பு பெயர் யாருக்கு உண்டு அப்படின்னா இளம்பூரணாருக்கு உண்டு. உரையாசிரியர் என்ற சிறப்பு பெயர் உரியவர் இளம்பூரணர். பதினெட்டாவது வினா, உச்சிமேல் புலவர் கொள் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். உச்சிமேல் புலவர் கொள் நச்சினார்க்கினியர் அப்படின்ற பெயரே இவருக்கு இருக்கு. பத்தொன்பதாவது வினா, தமிழ் வியாசர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நாதமுனிகள். நம்ம சைவ சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பின்னு சொல்லுவாங்க. வைணவ சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாதமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழ் வியாசர், நாதமுனி அல்லது நம்பியாண்டார் நம்பி. வினாக்களை பொறுத்து இங்கே விடை நம்ம அமைக்கணும். இருபதாவது வினா, புதின பேரரசி என அழைக்கப்படுபவர் யாருன்னா கோவி மணிசேகரன். புதின பேரரசி என அழைக்கப்படுபவர் கோவி மணிசேகரன். இருபத்தி ஒன்றாவது வினா, ஏழிசை மன்னன் யாருன்னா தியாகராய பாகவதர். ஏழிசை மன்னர் என அழைக்கப்படுபவர் தியாகராய பாகவதர். இருபத்தி ரெண்டாவது வினா, மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் என்ன தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இருபத்தி மூன்றாவது வினா, கவிக்கோ என அழைக்கப்படுபவர் யாருன்னா அப்துல் ரஹ்மான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இருபத்தி நான்காவது வினா, தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட், தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை என்ற பெயர்களால் அழைக்கப்படுபவர் கல்கி. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி. தமிழக வரலாற்றின் நாவலின் தந்தை என அழைக்கப்படுபவர் கல்கி. இருபத்தி ஐந்தாவது வினா, தமிழ்முனி, குருமுனி, குருமுனி, பொதிகை முனி என அழைக்கப்படுபவர் என்ன அகத்தியர். தமிழ்முனி, குருமுனி, குருமுனி, பொதிகை முனி என்ற பெயர்களால் அழைக்கப்படுபவர் அகத்தியர். இருபத்தி ஆறாவது வினா, தொண்டர் சீர் பரவுவார் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ, உத்தம சோழ பல்லவராயன், ராமதேவர் என்ற பெயர்களாலெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னா சேக்கிழார். இவருக்கு அருண்மொழி அப்படின்ற இயற்பெயரும் இருக்குது. ராமதேவர் என்ற பெயர் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டுக்களில் இடம்பெற்றிருக்கு. இந்த பெயர்களுக்கெல்லாம் உரியவர் சேக்கிழார். இருபத்தி ஏழாவது வினா, இலக்கண தாத்தா இல்லை இலக்கண தாதத்தா என்ற பெயரால் அழைக்கப்படுபவர் மேவி வேணுகோபால். இருபத்தி எட்டாவது வினா, முத்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் கியாபே விஸ்வநாத பிள்ளை. முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம். இருபத்தி ஒன்பதாவது வினா, சிறுகதையின் மன்னன், தமிழ்நாட்டின் மாப்பசான் என அழைக்கப்படுபவர் புதுமை பித்தன். முப்பதாவது வினா, தென்னாட்டின் மாப்பசான், சிறுகதையின் சித்தன், சிறுகதையின் முடிசூடா மன்னன் என்ற பெயர்களால் அழைக்கப்படுபவர் என்ன ஜெயகாந்தன். தென்னாட்டின் மாப்பசான், சிறுகதை சித்தன், சிறுகதையின் முடிசூடா மன்னன் என்ற பெயர்களுக்குரியவர் ஜெயகாந்தன். முப்பத்தி ஒன்றாவது வினா, தென்னாட்டு பெர்னாட்ஷா, பேரறிஞர், தென்னாட்டு காந்தி என்ற பெயராலெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர் அண்ணாதுரை. தென்னாட்டு பெர்னாட்ஷா, பேரறிஞர், தென்னாட்டு காந்தி என்ற பெயரால் அழைக்கப்படக்கூடியவர் அறிஞர் அண்ணாதுரை. முப்பத்தி ரெண்டாவது வினா, தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா யார் அப்படின்னா மூவா மு வரதராசனார். தென்னாட்டு பெர்னாட்ஷா அப்படின்னா அறிஞர் அண்ணா.
தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா அப்படின்னா மு வரதராசனார். முப்பத்தி மூன்றாவது வினா, புதுக்கவிதையின் முன்னோடி, தமிழில் புதுக்கவிதையை தோற்றுவித்தவர் யாருன்னா நா பிச்சமூர்த்தி. புதுக்கவிதையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் நா பிச்சமூர்த்தி. தமிழ் புதுக்கவிதையை தோற்றுவித்தவரும் யாருன்னா நா பிச்சமூர்த்தி. தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யாருன்னா உ வே சுவாமிநாதர். முப்பத்தி ஐந்தாவது வினா, தமிழ் நாடக தந்தை அப்படின்னா சம்பந்த முதலியார் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் நாடக தந்தை சம்பந்த முதலியார். முப்பத்தி ஆறாவது வினா, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், நாடக உலகின் இமயமலை என அழைக்கப்படுபவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், நாடக உலகின் இமயம் என்ற பெயர்களால் அழைக்கப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். முப்பத்தி ஏழாவது வினா, உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. முப்பத்தி எட்டாவது வினா, தெற்காசிய சாக்ரடீஸ் என அழைக்கப்படுபவர் யாருன்னா பெரியார். தெற்காசிய சாக்ரடீஸ் பெரியார். முப்பத்தி ஒன்பதாவது வினா, தமிழ் உரைநடையின் தந்தை, தமிழ் இலக்கிய தோற்றுனர் யாருன்னா வீரமாமுனிவர். தமிழ் உரைநடையின் தந்தை, தமிழ் இலக்கியத்தினுடைய தோற்றுனர் என அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர். நாற்பதாவது வினா, குற்றியலுகர ஒலியை முதன் முதலில் உவமையாக எடுத்தாண்டவர் தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் பாவலர் மணி, பாவலர் மன்னன், பிரெஞ்சு நாட்டின் செவாலிய விருது பெற்றவர், தமிழ்நாட்டின் தாகூர், கவிஞர் ஏறு என்ற சிறப்பு பெயர்களுக்கெல்லாம் உரியவர் யாருன்னா வாணிதாசன். குற்றியலுகர ஒலியை முதலில் உவமையாக எடுத்து காட்டியவர் வாணிதாசன். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். பாவலர் மணி, பாவலர் மன்னன், பிரெஞ்சு நாட்டின் செவாலிய விருது பெற்றவர், தமிழ்நாட்டின் தாகூர், கவிஞர் ஏறு என்ற சிறப்பு பெயர்களை எல்லாம் பெற்றவர் வாணிதாசன். நாற்பத்தி ஏழாவது வினா, கவி யோகி யாருன்னா சுத்தானந்த பாரதியார். கவியோகி என அழைக்கப்படுபவர் சுத்தானந்த பாரதி. நாற்பத்தி ரெண்டாவது வினா, தற்கால உரைநடையின் தந்தை யாருன்னா ஆறுமுக நாவலர். தற்கால உரைநடையின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். நாற்பத்தி மூன்றாவது வினா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். நாற்பத்தி நான்காவது வினா, வில்லுப்பாட்டுக்காரர் யாருன்னா சு கொத்தமங்கலம் சுப்பு. வில்லுப்பாட்டுக்காரர் கொத்தமங்கலம் சுப்பு. நாற்பத்தி ஐந்தாவது வினா, ஆசிய ஜோதி என அழைக்கப்படுபவர் வந்து நேரு. நாற்பத்தி ஆறாவது வினா, ஆசிய ஜோதி நூலை எழுதியவர் யாருன்னா கவிமணி. ஆசிய ஜோதி என அழைக்கப்படுபவர் நேரு. ஆசிய ஜோதி என்ற நீலை நூலை எழுதியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நாற்பத்தி ஏழாவது வினா, மூல நூலை எழுதியவர் இந்த ஆசிய ஜோதி the light of Asia அப்படின்ற நூலை எழுதியவர் எட்வின் அர்னால்டு. மூல நூலை எழுதியவர் எட்வின் அர்னால்டு. நாற்பத்தி எட்டாவது வினா, திருவாத ஊரார், தென்னவன், உத்தமசீலன் என்ற சிறப்பு பெயர்களை பெற்றவர் யாருன்னா மாணிக்க வாசகர். திருவாத ஊரார், திருவாத ஊரில் பிறந்ததால் அவருக்கு திருவாத ஊரார் என்ற பெயருக்கு தென்னவன், உத்தமசீலன் என்ற பெயர்களுக்குரியவர் மாணிக்க வாசகர். இவர் பார்த்திங்கன்னா சைவ சமய குரவர் நால்வரில் ஒருவர். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் அட்லிசேஸ் என அழைக்கப்படுவர் சுஜாதா. தமிழ்நாட்டின் அட்லிசேஸ் சுஜாதா. ஐம்பதாவது வினா, தென்னாட்டு தாகூர் என வெங்கடரமணி. தென்னாட்டின் தாகூர் என அழைக்கப்படுபவர் வெங்கடரமணி. ஐம்பத்தி ஒன்றாவது வினா, பண்டிதமணி யாருன்னா கதிரேச செட்டியார். பண்டிதமணி என அழைக்கப்படுபவர் கதிரேச செட்டியார். ஐம்பத்தி ரெண்டாவது வினா, சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் பேயார் என்ற பெயருடையவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். சிவபெருமானாலேயே அம்மையே என்று அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். பேயார் என்ற பெயரும் இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய இயற்பெயர் பார்த்திங்கன்னா புனிதவதியார். நம்ம பன்னிரு திருமுறைகளில் பார்த்திங்கன்னா பதினோராவது திருமுறையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அற்புத திருவந்தாதி எல்லாம் இவங்க எழுதுனது தான். ஐம்பத்தி மூன்றாவது வினா, வெண்பா பாடுவதில் வல்லவர் யாருன்னா புகழேந்தி புலவர். வெண்பா பாடுவதில் வல்லவர் புகழேந்தி புலவர். ஐம்பத்தி நான்காவது வினா, பிள்ளைத்தமிழ் இலக்கிய முன்னோடி யாருன்னா பெரியாழ்வார். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்துக்கு முன்னோடியாக இருப்பவர் பெரியாழ்வார். ஐம்பத்தி ஐந்தாவது வினா, தமிழில் முதல் இலக்கிய ஞானபீட விருது பெற்றவர் யாருன்னா அகிலன். தமிழில் முதல்ல ஞானபீட விருது பெற்றவர் இலக்கியத்துக்காக அகிலன். இவர் பெற்றது எந்த நூலுக்காகனா சித்திரப்பாவை என்ற நூலுக்காக. ஐம்பத்தி ஆறாவது வினா, தமிழில் உபநிடதங்கள் படைத்தவர் யாருன்னா தாயுமானவர். தமிழ் உபநிடதங்கள் என அழைக்கப்படுவதே பார்த்திங்கன்னா தாயுமானவருடைய நூல்கள் தான். ஐம்பத்தி ஏழாவது வினா, கவி ராட்சசன் அப்படின்ற பெயர் ஒட்டக்கூத்தருக்கு உரியது. ஐம்பத்தி எட்டாவது வினா, திவ்ய கவி, அழகிய மணவாளதாசர், தெய்வ கவி என்ற பெயர்களுக்குரியவர் யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்ய கவி, அழகிய மணவாளதாசன், தெய்வ கவி என்ற பெயருக்குரியவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, நாட்டுப்புறவியலின் தந்தை யாருன்னா ஜேக்கப் கிரீம். நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஜேக்கப் கிரீம். அறுபதாவது வினா, தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை யாருன்னா வானமாமலை. தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் வானமாமலை. அறுபத்தி ஒன்றாவது வினா, மண் தோய்ந்த புகழினான் என அழைக்கப்படுபவன் யாருன்னா கோவலன். சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கதாநாயகன் கோவலன். மண் தோய்ந்த புகழினான் கோவலன். அறுபத்தி ரெண்டாவது வினா, வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து தமிழ் தொண்டு செய்தவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து தமிழ் தொண்டு செய்தவர் ஆறுமுக நாவலர். அறுபத்தி மூன்றாவது வினா, பொய்யா குலக்கொடி நதி என அழைக்கப்படுவது எதுனா வைகை நதி. பொய்யா குலக்கொடி நதி வைகை. அறுபத்தி நான்காவது வினா, கணக்காயர் என்பவர் யாருன்னா சோமசுந்தர பாரதியார். கணக்காயர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படக்கூடியவர் சோமசுந்தர பாரதியார். அறுபத்தி ஐந்தாவது வினா, நீதி நாயகர் யாருன்னா வேதநாயகம் பிள்ளை. நீதி நாயகர் யாருன்னா வேதநாயகம் பிள்ளை. அறுபத்தி ஆறாவது வினா, கம்பரை ஆதரித்தவர் யாருன்னா சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். அறுபத்தி ஏழாவது வினா, முச்சங்கம் வளர் கூடல் நகர் எதுனா மதுரை. முச்சங்கத்தை வளர்த்த நகரம் மதுரை. கூடல் நகரம் என்ற பெயரும் மதுரைக்கு உண்டு. தூங்கா நகரம் என்ற பல பெயர்கள் மதுரைக்கு உண்டு. கோவில் நகரம்.
அறுபத்தி எட்டாவது வினா, தமிழ் நந்தி யாருன்னா மூன்றாம் நந்திவர்மன். தமிழ் நந்தி என அழைக்கப்படுபவர் மூன்றாம் நந்திவர்மன். அறுபத்தி ஒன்பதாவது வினா, தண்டமிழ் ஆசான், நன்னூல் புலவன், கூலவாணிகன், சீத்தலை சாத்தனார் என்ற சிறப்பு பெயர்களை உடையவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான், நன்னூல் புலவன், கூலவாணிகன் என்ற பெயர்களுக்கு உரியவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். இந்த பெயர்களெல்லாம் கொடுத்தவர் யாருன்னா இவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த இளங்கோவடிகள் தான். எழுபதாவது வினா, நற்றமிழ் புலவர், மதுரை தமிழ்ச்சங்க தலைவர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நக்கீரர். நற்றமிழ் புலவர், மதுரை தமிழ்ச்சங்க தலைவர் என அழைக்கப்படுபவர் நக்கீரர். அப்போது நம்ம எந்த பகுதியில் பார்த்திங்கன்னா சிறப்பு பெயர்கள், முக்கியமான அறியாத பல தகவல்களையும் நம்ம அறிஞ்சிக்கிட்டோம். இந்த பகுதி கட்டாயமாக போட்டித் தேர்வுக்காக படித்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம learn Tamil study சேனலில் பிஜிடிஆர்பிக்கான யூனிட் வைஸ் வீடியோக்கள் நிறைய இருக்குது. கட்டாயமாக நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இதுவரை போட்ட வீடியோக்களுடைய லிங்க் வந்து இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.